Hi friends, SAHANA FARM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோருக்கும் நன்றி. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சகனா ஃபார்ம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா புதுசாக 3 குறால் வாங்கியிருந்த வீடியோ போட்டிருந்தோம். அதை எங்கே அடைக்கிறோன்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கும்போது பார்த்திங்கன்னா மாட்டுக்கொட்டையில் கொஞ்சம் இடம் இருந்துச்சு. அதில் தான் நம்ம தற்சமயம் அடைச்சி இருக்கோம். அதை எப்படி எளிமையாக அமைச்சிருக்கோம்னு பார்த்திங்கன்னா, இது நம்ம முன்னாடியே பிளான் பண்ணி வைக்கலை. நம்ம குறால் வாங்குவோம் அதை அங்கே பண்ணுவோம்னு நம்ம திடீர்னு அவசரமாக செஞ்சது தான். நம்மகிட்ட ஏற்கனவே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வெல்டு மெஸ் வந்து செட்டு வேலை பார்த்துட்டு பேலன்ஸ் இருந்துச்சு. அந்த வெல்டு மெஸ்ஸை வந்து நம்ம பார்த்துக்கிட்டிங்கன்னா 3 பக்கமும் கவர் ஆகாத அளவுக்கு ஃபுல்லாக எடுத்து கட்டியாச்சு. கட்டிட்டு அடுத்தா பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த பக்கம் ஒரு சேனலை நம்ம ஹோஸ் போட்டு அந்த பக்கம் தள்ளாத அளவுக்கு ஒரு சேனலை வச்சு கட்டியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா உள்ள ஒரு பரன் செட்டப் வச்சுருக்கோம். இப்போதைக்கு தரையில் நிற்கி தேவைப்பட்டால் நம்ம அதை வந்து எடுத்து போட்டு அதுக்கு மேலே குட்டிங்க படுக்கிற மாதிரி பண்ணியிருக்கோம். எல்லாமே ஓரளவுக்கு செட் ஆயிடுச்சு. எல்லாமே எந்த சண்டையும் கிடையாது, சேட்டை கிடையாது, ஒன்றுக்கு ஒன்று செட் ஆயிடுச்சு. தற்சமயம் நம்மகிட்ட 4 பெட்.